அனைவருக்கும் வணக்கம். தமிழ் என்றும் இனிக்கும். இன்று ஒரு கதை. ஸ்ரீராமர் இலங்கையில் உள்ள சீதையை மீட்டு வருவதற்காக பாலம் அமைக்கிறாங்க கடலில். யாருடைய தலைமையில் பாலம் அமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்ரீவனுடைய தலைமையில் பாலம் அமைக்கிறாங்க. அப்போ சுக்ரீவன் எல்லா வானர படைகளையுமே அழைத்து கொண்டு கடலுக்கு போகிறான். அங்கே இருக்கக்கூடிய கற்களை எல்லாம் பொறுக்கி கடலில் போடுறாங்க. எல்லா கற்களும் கடலினுடைய ஆழத்தினால மூழ்கி போயிடுது. எல்லாருமே ரொம்ப சோர்வாயிடுறாங்க. என்ன செய்கிறது, எப்படி பாலம் அமைப்பது அப்படின்னு சொல்லிட்டு திகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ சுக்ரீவன் தலைவன் ராமர்கிட்ட வராரு. ராமரை பணிவோடு வணங்கி, ஐயனே, கடலில் போடக்கூடிய கற்கள் எல்லாமே கடலில் மூழ்கி போயிடுது, பாலங்கள் அமைக்க முடியாது போல் இருக்குது, நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறார். உடனே ராமர் ரெண்டு குட்டி குரங்குகளை கை காட்டுறாரு. அதோ பார், நலன் நீலன் என்ற அந்த ரெண்டு குட்டி குரங்குகள் இருக்குது. கற்களை கொண்டு வந்து அந்த குட்டி குரங்குகளுடைய கைகளால் தொட்டு வாங்கி கொண்டு போயிட்டு கடலில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சுக்ரீவனும் கற்களை கொண்டு வராரு. அந்த ரெண்டு குட்டி குரங்குகளும் தன்னுடைய கைகளால் தொட்டு கொடுக்குது. அந்த கற்களை கொண்டு போயிட்டு கடலில் போடுறாங்க. கற்கள் எல்லாமே கடலில் மிதக்குது. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம், எப்படி கற்கள் கடலில் மிதக்கும் அப்படின்ட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அனுமனுக்கும் ஒரே வியப்பு. அப்போ எல்லாரும் வந்து கேட்குறாங்க ராமர்கிட்ட, அது எப்படி கற்கள் கடலில் மிதக்குது ஐயனே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ராமர் சொல்கிறார், அதாவது இந்த ரெண்டு குட்டி குரங்குகளும் முன்னாடி ஒரு அத்தி மரத்தில் பழம் பறித்து விளையாடி கொண்டிருந்தது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் பறித்து சாப்பிட்டுச்சுங்க. அடுத்து ஒருவர் மீது ஒருவர் போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படி விளையாடும் பொழுது அந்த அத்தி மரத்துக்கு அடியில் ஒரு முனிவர் தவம் செய்துட்டு இருந்தார். அந்த தவம் செய்த முனிவர் மீது அந்த அத்திப்பழம் தெரியாமல் போய் விழுந்துடுச்சு. உடனே கோபம் கொண்ட முனிவர் அவர் வச்சிருந்த அந்த கமண்டல நீரை கையில் எடுத்து தன்னுடைய தவத்தை கலைத்தவனுக்கு சாபம் கொடுக்க கோபமாக கண்களை திறந்து பார்க்குறாரு. அப்படி மரத்தை நோக்கி பார்க்கும்பொழுது அந்த மரத்தில் இந்த ரெண்டு குட்டி குரங்குகள் விளையாடி கொண்டிருப்பதை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருடைய கோபமெல்லாம் தணிஞ்சு போயிடுது. ஐயோ, இந்த குரங்குகள் தான் தெரியாமல் நம்முடைய தவத்தை கலைச்சிடுச்சு அப்படின்னு நினச்சி அந்த குரங்குகளுக்கு ஒரு சின்ன சாபம் மட்டும் கொடுத்துட்றாரு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த குரங்குகள் கைகளால் எதை தொடுகின்றதோ அந்த பொருளெல்லாம் மிதக்கும் அப்படின்ற ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. ஏன் அந்த சாபத்தை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, கமண்டல நீரை கையில் எடுத்துட்டார். அப்போ அந்த நீரை எடுத்தால் கண்டிப்பாக சாபம் கொடுத்து தான் ஆக வேண்டும். அதனால் பெரிய சாபமாக இல்லாமல் ஒரு சின்ன சாபத்தை கொடுக்குறாரு. அதனால தான் இந்த குரங்குகள் கையில் எதை தொட்டாலுமே அந்த பொருள் கடலில் மிதக்கும் அப்படின்ட்டு அந்த கதையை சொல்லி முடிக்கின்றார். அந்த வானர படைகளும் அனைத்து கற்களையுமே அந்த நலன் நீலன் கைகளில் தொட்டு வாங்கி கொண்டு போயிட்டு கடலில் போட்டாங்க. எல்லா கற்களுமே கடலில் மிதந்தன. இப்படி தான் அந்த பாலத்தை கட்டி முடித்தார்கள். மீண்டும் இன்னொரு கதையில் சந்திப்போம். நன்றி. கதை பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யவும்.